இந்த போர் தொடர்ந்து நடந்துச்சுன்னா எண்ணெய் விலை ரொம்ப அதிகமாயிடும். israel உருவான விதம் வந்து அரபு நாடுகள் பலதுக்கு பிடிக்கல. israel ஐ சுற்றி இருக்கிற எந்த நாடுமே நட்பு நாடு கிடையாது. அவர்களுக்கு அங்கு இருப்பதற்கு உரிய உரிமை இல்லை அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அரபு நாடுகள் மத்தியிலையும் israel னா ஒரு தனியான ஒரு அவர்ஷன் என்பது இருக்கிறது. ஏன்னா அவர்கள் வந்து பாலஸ்தீனியர்களை அவர்கள் நடத்துகிற விதம் சரியில்லை என்பது பலருடைய எண்ணம். ட்ரெடிஷ்னலாக வந்து அரபு நாடுகளும் ஈரானியர்களும் பெரிய நண்பர்கள் கிடையாது.
ஓகே.
அவர்கள் இஸ்லாமிய நாடுகள் ஆனாலும் கூட இவர்கள் சன்னி முஸ்லிம்ஸ் அரபு நாடுகள், இவர்கள் வந்து ஷியா முஸ்லிம்ஸ்.
இப்போ ரஷ்யா வந்து மத்தியஸ்தம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவங்க முன்னெடுத்து வந்தாலுமே ட்ரம்ப் வந்து அதுக்கு நோன்னு தான் சொல்றாரு.
அமெரிக்கா அப்படி சொல்லியிருந்தால் அதற்கு காரணம் அந்த யுக்ரைன்லேயே இவர்கள் போரிட்டு கொண்டிருக்கிறார்கள், அங்கேயே ஒரு அமைதியை கொண்டு வர முடியும். ஈரானுடைய இராணுவ தலைமையகத்தில் கூட தன்னுடைய நுண்ணறிவு ஒற்றர்களை அதை வைத்திருப்பதாக பல பேர் எண்ணுகிறார்கள்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஐநாவின் முன்னாள் அதிகாரி திரு கண்ணன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன் சார், நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேம்மா, சொல்லுங்க.
இப்போ எல்லா கண்ட்ரீஸுமே சேர்ந்து ஈரானை வந்து ஒடுக்கணும் அப்படின்ற ஒரு பார்வையில தான் இருக்கிறாங்கன்ற மாதிரி செய்தி பார்க்க முடியுது. அது உண்மையா? அப்படி அதே மாதிரி அரப் கண்ட்ரீஸ் எல்லாமே வந்து ஈரானுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அப்படியா சார்? அதை பத்தி சொல்லுங்க.
இல்லை, ட்ரெடிஷ்னலாக வந்து அரபு நாடுகளும் ஈரானியர்களும் பெரிய நண்பர்கள் கிடையாது.
ஓகே.
அவர்கள் இஸ்லாமிய நாடுகள் ஆனாலும் கூட அவர்களுடைய சித்தாந்தங்கள் கொஞ்சம் வித்தியாசமானவை. இவர்கள் சன்னி முஸ்லிம்ஸ் அரபு நாடுகள், இவர்கள் வந்து ஷியா முஸ்லிம்ஸ். ஸோ இவர்களுக்குள் பெரிய ஒற்றுமை நீண்ட நாட்களாக இருந்ததுன்னு சொல்ல முடியாது. முன்னாடியெல்லாம் சவுதி அரேபியா ஈரானை ஒரு பெரிய எதிரியாகவே பார்த்தது உண்டு. iran சவுதி அரேபியாவை பெரிய எதிரியாக பார்த்தது உண்டு. ஏன்னா இவை இரண்டும் வந்து ஷியா இஸ்லாத்தினுடைய தலைமை ஈரானிடம் இருக்கிறது, சன்னி இஸ்லாத்தினுடைய தலைமை சவுதி அரேபியாவிடம் இருக்கிறது.
ம்.
அதனால் இவர்கள் ரெண்டு பேரும் ஒரு சித்தாந்த எதிரிகள்னு அவர்கள் நினைத்து கொண்டிருந்தார்கள். சமீபத்தில் அவர்களுக்குள் ஒரு சின்ன இணக்கம் வந்துச்சு. ஆனாலும் கூட ஈரானியர்கள் பெரிய நண்பர்கள் அப்படின்ற நினைப்பு அரபு உலகத்தில் இருக்கிறதா நான் நினைக்கல. இருந்தாலும் கூட அவர்கள் அணு ஆயுதத்தை பெறக்கூடாது என்பதில் எல்லாரும் ஒருமுகமாக இருக்காங்க. அரபு நாடுகளும் சரி, மேலை நாடுகளும் சரி, மற்றவர்களும் சரி. ஆனால் இதல்ல அதற்கு தீர்வு. இப்படி பலவந்தமாக பலத்தை பயன்படுத்தி அவர்களை அச்சுறுத்தி இப்படி அவர்கள் அவர்கள் செய்வதெல்லாம், அவர்கள் ஈரானியர்கள் என்ன செய்திருந்தாலும் பேச்சுவார்த்தை தான் அதுக்கு நிரந்தர தீர்வு என்பது அவர்களுடைய எண்ணம்.
இப்போ ரஷ்யா வந்து மத்தியஸ்தம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவங்க முன்னெடுத்து வந்தாலுமே ட்ரம்ப் வந்து அதுக்கு நோன்னு தான் சொல்றாரு. ஸோ அதுக்கான காரணம் என்ன இருக்கு? இப்போ ரஷ்யாவே உங்களுடைய உங்க பிரச்சனைகளே நிறைய இருக்கு, நீங்க அதுல போய் முதல்ல வந்து மத்தியஸ்தம் செய்யுங்க, அதுல நீங்க பேச்சுவார்த்தை போயிட்டு சமாதானமா போங்க, இந்த இதுல நீங்க வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்போ அது அது ரஷ்யா வரும் பொழுதுமே வந்து ட்ரம்ப் வந்து அதை மறுக்கிறாருன்னா அதுக்கு என்ன காரணமா இருக்கும்? இப்போ எதனால அதை வந்து அவாய்ட் பண்றாரு அப்படின்றது?
நான் அதை பார்க்கல. அவர் வந்து நீங்கள் அவர் வேண்டான்னு சொன்னதை நான் பார்க்கல.
ம். ம்.
புட்டின் வந்து நாங்கள் த நாங்கள் வந்து மத்தியஸ்தம் பண்ண தயாராக இருக்கிறோம்னு சொன்னதை நான் பார்த்தேன்.
ம்.
அமெரிக்கா அப்படி சொல்லியிருந்தால் அதற்கு காரணம் அந்த யுக்ரைன்லேயே இவர்கள் போரிட்டு கொண்டிருக்கிறார்கள், அங்கேயே ஒரு அமைதியை கொண்டு வர முடியவில்லை.
அப்படிதான் சொல்லியிருக்கிறாங்க.
அப்படி இருக்கும் பொழுது இங்கே வந்து இதற்கு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்றது. பட் இது அமெரிக்கா கையில் இல்லை. இது வந்து iran வந்து இதுக்கு ஒத்துக்கணும்.
ஓகே.
iran தானே ஒத்துக்கணும். நாங்கள் மத்தியஸ்தம் பண்ணுறோம்னு சொன்னால் iran வந்து யார்கிட்டயாவது நீங்கள் மத்தியஸ்தம் பண்ணுங்கன்னு சொன்னால் ரொம்ப ஆர்வமாக இந்தியா கிட்ட கூட கேட்கலாம். இந்தியா வந்து இஸ்ரேலுக்கும் நட்பு நாடு, ஈரானுக்கும் நம்ம ரொம்ப மரபு ரீதியாக நம்ம நட்பு நாடுகள். போய் பேசி பேச்சு பேச்சுவார்த்தை தீர்த்துக்கலாம், வச்சுக்கலாம், எல்லாம் பண்ணலாம். அதனால இது iran வந்து ஒத்துக்கணுமே தவிர ஈரானியர்கள் ஒன்றும் சொல்லவில்லையே.
சார், இஸ்ரேலினுடைய மொசாட் அப்படின்றது வந்து தாக்கப்பட்டதாக சொல்றாங்க. மொசாட்னா என்ன அப்படின்றத பத்தியும் அந்த தாக்குதல் அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார்.
மொசாட் அவர்களுடைய நுண்ணறி நுண்ணறிவு நிறுவனம்.
ம். ம்.
உலகத்தினுடைய எப்படி சிஐஏ அமெரிக்காவுடைய நுண்ணறிவு ஸ்தாபனமோ, ஐஎஸ்ஐ இன்டர்ஸ்டேட்ஸ் இன்டெலிஜென்ஸ் பாகிஸ்தானுடைய நுண்ணறிவு நிறுவனமோ, அது மாதிரி அவர்களுடைய நுண்ணறிவு ஸ்தாபனம் மொசாட்.
ம். ம்.
உலகத்திலேயே மிகவும் மதிக்கப்படுகிற ஒரு நுண்ணறிய நுண்ண நுண்ணறிவு ஆர்கனைசேஷன் அப்படின்னு அவர்கள் தான்.
ம். ஆர்கனைசேஷன்
ஏன்னா இப்போ பாருங்க, அவங்க வந்து ஒரு ஒன்பது சயின்டிஸ்ட்ஸை கொண்டுட்டாங்க இந்த தாக்குதலில், பன்னிரெண்டு ஜெனரல்ஸை கொண்டு இருக்காங்க.
குறி வச்சு துல்லியமா அவங்களை தாக்கணும்னு தாக்குனதாக.
ஆமாம் ஆமாம், துல்லிய தாக்குதல் வந்து முதல் முதல் அதை வந்து இவ்வளவு அழகா துல்லிய தாக்குதல் என்பது அப்படின்ற ஒன்று, அதை வந்து அப்படி செய்ய முடியும்ன்றதை வேற எந்த நுண்ணறிவு ஸ்தாபனமும் பண்ணாததை இந்த மொசாட் பண்ணுது. ஈரானுடைய இராணுவ தலைமையகத்தில் கூட தன்னுடைய நுண்ணறிவு ஒற்றர்களை அதை வைத்திருப்பதாக பல பேர் எண்ணுகிறார்கள். அதனுடைய கரங்கள் வந்து எவ்வளவு தூரம் நீண்டிருக்குன்னே தெரியல. அவர்கள் வந்து சொல்லி சொல்லி சில பேரை கொல்றாங்க. அவர்கள் ஹெஸ்புல்லாவுடைய தலைவரை நஸ்ரல்லாவை ஈரானில் இருக்கும் பொழுது கொண்டாங்க கொஞ்ச நாள் முன்னாடி. இந்த மாதிரி வந்து அவர்கள் மிக தேர்ச்சி பெற்ற ஒரு நுண்ணறிவு நிறுவனம். அதற்கு காரணம் என்னன்னா, இஸ்ரேலை சுற்றி இருக்கிற எந்த நாடுமே நட்பு நாடு கிடையாது. தன்னை தன்னுடைய வாழ்வே ஒரு நித்திய கண்டம் பூர்ணாயுசா அந்த மாதிரி இருப்பதாக இஸ்ரேலியர்கள் எண்ணுகிறார்கள்.
ஆனா அது எப்பவுமே ஒரு நாட்டுக்கு அது நல்ல ஒரு சூழலா இருக்காதுன்றது உண்மையா அப்படின்றது இருக்கே சார். ஏன்னா ஒரு நாட்டை சுத்தி எந்த நாடுகளுமே எல்லாமே பகை நாடுகளாக இருந்தா அந்த நாட்டுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கே.
அதுதான்.
அதுதான் இப்போ அதுக்கு பிரச்சனையா அப்படின்றது.
ஆமாம்மா, israel உருவான விதம் வந்து அரபு நாடுகள் பலதுக்கு பிடிக்கலை. அங்கே வந்து இஸ்ரேலியர்கள் நாற்பத்தி எட்டு நாற்பத்தொன்பதில் அவர்கள் வந்து நிறைய பேர் அதற்கு முன்னாடி குடியேறினாங்க. ரெண்டாவது உலகப் போருக்கு பிறகு israel அப்படின்ற ஒரு நாடு பிறந்தது. அதற்கு முக்கியமான காரணம் அமெரிக்காவும் பிரிட்டனும் அவர்களுக்கு அங்கு இருப்பதற்கு உரிய உரிமை இல்லை அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அங்கே இருக்க பாலஸ்தீனியர்கள், பாலஸ்டைனில் தான் ஒரு பகுதியை இவர்கள் எடுத்துக்கிட்டாங்க. மீதி இருக்கிற அரபு நாடுகளும் அவர்களுக்கு எதிரியாக இருந்தார்கள். இப்போ காலப்போக்கில் வந்து சில அரபு நாடுகள் அவர்களோடு அமைதியாக போய்விட்டார்கள். ஜோர்டன் அவங்க நாட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு எல்லை, ரெண்டு பேரும் எல்லையை பகிர்ந்துக்கிறாங்க, அது நட்பு நாடு.
ம்.
அதே மாதிரி எகிப்து நட்பு நாடு.
ம்.
அது மாதிரி வந்து இன்னைக்கு யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் அது நட்பு நாடு. இன்னும் சில நாடுகள், பாரைன் நட்பு நாடாக இருக்குது. இதெல்லாம் அமெரிக்காவுடைய துணையோடு இந்த பேச்சுவார்த்தைகள் நடத்தி சில அரபு நாடுகள் அவர்களோடு நட்பு பாராட்ட தொடங்கியிருக்கிறார்கள். பட் இன்னும் இஸ்லாமிய உலகத்திலையும் அரபு நாடுகள் மத்தியிலையும் இஸ்ரேல்னா ஒரு தனியான ஒரு அவர்ஷன் என்பது இருக்கிறது. ஏன்னா அவர்கள் வந்து பாலஸ்தீனியர்களை அவர்கள் நடத்துகிற விதம் சரியில்லை என்பது பலருடைய எண்ணம். ஸோ இதுதான் காரணம். அதனால் இந்த தாக்குதல் இப்போது ஆறு நாளாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஃபெசிலிட்டிஸ் பல இடங்கள்ல இருக்குது, இந்த அணு ஆயுத தளங்கள் பல இடங்கள்ல இருக்குது. இதை முழுமையாக தகர்க்க முடியுமா அமெரிக்க உதவி இல்லாமல்? அமெரிக்க உதவியோடு தகர்த்தாலும் கூட இவர்கள் பின்னாடி இந்த ஈரானியர்கள் மிகவும் அடிபட்டு, அவர்களுடைய தாண்மை, அவர்களுடைய ஈகோ அடிபட்டு அவர்கள் மீண்டும் இந்த மாதிரி ரகசியமாக இந்த ஒரு முயற்சியில் ஈடுபட மாட்டார்கள் ஈடுபட மாட்டார்கள் என்பதில் என்ன நிச்சயம் அப்படின்னு கேட்குற ஆட்கள்லாம் இருக்காங்க.
ம்.
இருந்தாலும் இஸ்ரேலியர்கள் மிகுந்த தன்னம்பிக்கையோடு அவர்கள் பெரிதாக பேசுகிறார்கள். நாங்கள் அதை நிர்மூலமாக்கிடுவோன்றாங்க, அதை எடுத்துருவோம், இதை எடுத்துருவோம், எங்களால் தனியாகவே பண்ண முடியும் அமெரிக்க உதவி இல்லாமல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா சார். இஸ்ரேலோட ரெஜிமெண்ட்ஸ் எல்லாமே ஈரானுக்கு போய் மொத்த மொத்தமா அதை ஆக்கியூபை பண்ண போறோம். அந்த அப்படி பண்ணாதான் இந்த போரே வந்து நிறைவடையும்னு சொல்லியெல்லாம் வந்து israel வந்து சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு பாசிபிள்? அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா? இல்லைன்னா israel அந்த அளவுக்கு கேப்பபிளா? இல்ல iran எப்படி? அந்த அந்த இதை பத்தி சொல்லுங்க சார். அவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா?
இல்லை, israel ரொம்ப சின்ன நாடு.
ம்.
அதெல்லாம் வந்து அதெல்லாம் நடைபெறுவது அது அது நடக்காத ஒன்று. அதெல்லாம் நடக்கவே முடியாது. ஏன்னா அத்தனை ஆட்கள் வேணும், அத்தனை மனித உடல்கள் வேணும். israel மாதிரி எழுபத்தி ஏழு மடங்கு பெருசு iran.
ம்.
iran வந்து ஒன்பது கோடி மக்களை கொண்டது. israel வந்து பல லட்சம் மக்களை கொண்ட ஒரு நாடு. அதனால் இது வந்து டேவிடுக்கும் குலாயத்துக்கும் உள்ள வேறுபாடு தான். அதனால் அப்படி கிடையாது, அது முடியாது. அங்கே வந்து படைகளை அனுப்பி, ஒரு தரைப்படைகளை அனுப்பி படையெடுப்பு நடத்தி அவர்களை வெல்லணும் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு இம்பாசிபிள். அது நடக்காதுன்றது தான் என்னுடைய நிச்சயம் எண்ணம்.
ஓகே. Okay sir. அதே மாதிரி இப்போ இந்த போரை பொறுத்த வரைக்கும் israel, iran அப்படின்னு வரும்போது இந்தியா வந்து ஒரு நியூட்ரலான ஒரு பிளேஸை தான் வந்து எடுத்துக்கிறாங்க. ஈரானுக்கு சப்போர்ட்டாகவும் இல்லை, இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாகவும் இல்லை அப்படின்றத பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது இது இந்தியாவுக்கு இந்த வார் அப்படின்றது இந்தியாவுக்கு எந்த மாதிரியான ஆ, ஒரு கான்சிக்வன்சஸ்லாம் இந்தியாவுக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
ரெண்டு பேருமே நமக்கு நட்பு நாடுகள். நம்ம நமக்கு உடனடியாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா எண்ணெய் விலை உயர்ந்துருச்சு. சரிதானா? நம்முடைய அந்நிய செலாவணியில் பெரும்பகுதி நம்ம எண்ணெய் எண்ணெய் வாங்குறதுக்கு தான் பயன்படுத்துகிறோம்.
ம்.
அதனால் அது நம்ம பொருளாதாரத்தை பாதிக்கும்.
பாதிக்கும்.
அதுதான் முதல்ல. இந்த போர் தொடர்ந்து நடந்துச்சுன்னா எண்ணெய் விலை ரொம்ப அதிகமாகிடும். ரொம்ப நாளாக எண்ணெய் விலை ரொம்ப குறைவாக இருந்துச்சு. ஏன்னா அதிகமான உற்பத்தி, தேவைக்கு அதிகமான உற்பத்தி இருந்ததுனால அது வந்து நமக்கு உதவியாக இருந்துச்சு. நம்முடைய பொருளாதார வளர்ச்சிக்கு அது ஏது பண்ணுச்சு. இப்போ அந்த மாதிரி இதுதான் முதல் பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை, ரெண்டு நமக்கு வேண்டிய ரெண்டு நட்பு நாடுகள் சண்டை போட்டுட்டு இருக்கிறது. அந்த சண்டை நிற் நிற்கணும், அவர்களுக்குள் ஒரு அமைதி வரணும் அப்படின்னு நம்ம எப்பவுமே அப்படி நினைப்போம். எல்லாரும் அப்படி தான் நினைக்கிறாங்க.
ம், ம்.
இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிறோம் இல்லையா, இன்னைக்கு வந்து ஜெனீவாலன்னு நினைக்கிறேன், பிரிட்டனுடைய வெளியுறவு அமைச்சர், ஜெர்மனியுடைய வெளியுறவு அமைச்சர், பிரான்ஸுடைய வெளியுறவு அமைச்சர், ஈரானுடைய வெளியுறவு அமைச்சர் அராக்சியை சந்திக்கிறாங்க. ஆனால் அதிலிருந்து ஒரு நல்ல முடிவு வரலாம். ஒரு ஈரானியர்களுடைய முகத்தை காப்பாற்றுகிற ஒரு முயற்சி தோன்றலாம். அதை ஒருவேளை இப்போ ரெண்டு வாரம் டைம் இருக்குது, இந்த ரெண்டு வாரத்துக்குள்ள பின்னாடி திரைமறைவுக்கு பின்னால் ஒரு ஒரு இணக்கமான ஒரு ஏற்பாட்டை செய்வதற்கு பல நாடுகள் முன்வரும்.
ம்.
அவர்கள் முயன்று கொண்டிருக்கிறார்கள்னு தான் நான் நினைக்கிறேன், சவுதி அரேபியா உட்பட.
இப்போ உலக அளவுல இது எந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து முன்னிறுத்து?
முதல்ல எண்ணெய் எண்ணெய் ரெண்டாவது மத்திய கிழக்கு இருக்கு இல்லையா, நாம் வெஸ்ட் ஏஷியான்னு சொல்கிறோம், மேற்கு ஆசியான்னு சொல்கிறோம்.
ஓகே, ஒண்ணு என்ன? ம், ம்.
அது வந்து ஏற்கனவே ரொம்ப ஸ்திரமில்லாத ஒரு இடம், நிறைய போர்களும் நிறைய சிக்கல்களும் உள்ள ஒரு இடம். அங்கே வந்து ஸ்திரம் இல்லைன்னா பெரிய சிக்கலாயிடும்.
ம்.
அது அங்கே வந்து ஒரு ஸ்திரத்தன்மையை வந்து கொண்டு வரக்கூடிய ரெண்டு முக்கியமான நாடுகளில் ஒன்று israel, இன்னொன்று சவுதி அரேபியா. அந்த israel வந்துட்டு இந்த மாதிரி ஒரு போரில் இருக்குது அப்படின்னா அது அது எப்படி ஸ்திரத்தன்மையை கொண்டு வரும்?
ம்.
அதனால் இந்த போர் வேகமாக முடியணும். இது முடியலைன்னா அதுதான் ரொம்ப வாலட்டைலான இடம். அது வந்து நீராவியாக இருக்கிற இடம், ரொம்ப ஃப்ளூயிட்னு சொல்கிறோம் இல்லையா, எதுவும் ஒரு ஒரு உறுதியாக எதுவும் சொல்ல முடியாத ஒரு இடம், பல போர்கள் நடந்த இடம் அது. அதனால் இந்த போர் வேகமாக மு முடிவுக்கு வரணும், ஒரு இணக்கமான முடிவு வரணும் அப்படின்றது தான் உலக நாடுகளுடைய எண்ணம்.
Okay sir. இப்போ சமீபத்துல ஒரு செய்தி, அதாவது பெஞ்சமின் netanyahu அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் பேசும் பொழுது ஈரானினுடைய ஒரு மூத்த தலைவரை வந்து அஹ், கொல்வதற்காக வந்து வ- பேசினதாக செய்திகள் வந்து வந்தது. ஆனா இது ரெண்டு பேருமே மறுக்கவும் இல்லை. பெஞ்சமின் netanyahu அவர்கள் வந்து போலியான செய்திகளுக்கு நான் பதில் சொல்ல வேணாம் அப்படின்ற மாதிரியாவது குறிப்பிட்டிருந்தாரு. ஆனா டொ- டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து இது எந்த வகையிலுமே அஹ், பொது வெளியில இதை பத்தி எந்த ஒரு விளக்கங்களுமே அவர் தரல. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கூட பிளான் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? அதுவும் அது அதுக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்றது பத்தி.
இல்லை, கமனை அப்படின்னு கமனைன்னு சொல்லிட்டு அவர் தான் அந்த நாட்டினுடைய சுப்ரீம் லீடர், அதிகபட்ச தலைவர் அவர்.
ம். ம்.
என்ன அவர் அவருக்கு மேலே எதுவும் கிடையாது. அதற்கு முன்னாடி இந்த இஸ்லாமிய புரட்சி வந்த பிறகு Ayatollah கொமீனிக்கு பிறகு, கொமீனி இறந்த பிறகு அவரை பின்பற்றி இவர் தலைவராக மாறியவர். முப்பத்தெட்டு ஆண்டுகளும் என்னமோ அந்த நாட்டை ஆண்டுட்டு இருக்கார். அந்த நாடு பொருளாதார ரீதியாக நலிவடைந்து இருக்கிறதுன்னு சொன்னேன்.
ம்.
அதற்கு அது வந்து சர்வதேச பொருளாதார தடைகள்னால. அதை விட முக்கியமானது வந்து அந்த நாட்டில் வந்து பெரிய ஜனநாயகமே கிடையாது, அது ஒரு பெரிய மனித உரிமைகள் கிடையாதுன்னு நினைக்கிற பல பேர் இருக்காங்க. ஸோ அந்த நாட்டில் இருக்க பல பேர் அந்த நிர்வாகத்துக்கு எதிராக, அந்த ரெஜீமுக்கு எதிராக இருப்பதாக நிறைய பேர் நினைக்கிறாங்க. அவர் வந்து ஒரு பெரிய பிரபலமான அல்லது நிறைய மக்களுடைய அன்பை பெற்ற தலைவராக இருப்பார் அப்படின்ட்டு மேலை நாடுகள் நினைக்கவில்லை. அவர் மேலே பாதி பேர் வருத்தமாக இருப்பாங்க, பாதி பேர் பிரியமாக இருப்பாங்கன்னு தான் நினைக்கிறாங்க.
ம். ம்.
கமனை பற்றி சொல்லியிருக்கார் ட்ரம்ப். அவர் என்ன சொல்லியிருக்கார், இப்போது அவர் பாதுகாப்பாக, இப்போ ஃபார் now அவர் பாதுகாப்பாக இருக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்கள் நினைச்சா அவரை அப்புறம் we have total control over the ஸ்கைஸ்ன்னு சொல்கிறார். அப்போ வந்து இவர்கள் நினைக்கும் பொழுது இவர்களுடைய விமானங்கள் ஈரானுடைய ஏர் ஸ்பேஸில் போக முடியும்.
ம்.
எல்லா ஈரானுடைய ஈரானுடைய ஏர் டிஃபென்ஸ் எல்லாத்தையும் israel வந்து தகர்த்துருச்சு.
ம்.
அதனால் வெளி எதிரி விமானங்கள் வருது அப்படின்னா இஸ்ரேலால் அதை தடுக்கவோ சுட்ட சுட சுடவோ முடியாத ஒரு நிலைமை இருக்குது, ஈரானால் முடியாது. அதனால் அப்புறம் வந்து அவர்கள் ஏற்கனவே ஒரு பன்னிரெண்டு ஜெனரல்களை கொண்டு இருக்காங்க, ஒன்பது சயின்டிஸ்ட்ஸை கொண்டு இருக்காங்க. அவர்கள் எங்கே அவர் இருக்காருன்றது எங்களுக்கு தெரியும், எங்கே மறைஞ்சிருக்காருன்னு ட்ரம்ப் சொல்கிறார்.
ஆமா.
அது நடக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அது அதாவது இவ்வளவு தாக்குதலுக்கு மத்தியில் ஒரு அவருக்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடிய ஈரானியர்கள் கூட அவர்களுக்கு ஒரு நாட்டுப்பற்று, அவர்களுக்குள் ஒரு எழுச்சி, இப்படி நம்மளை வந்து அவமானப்படுத்துகிறாங்களே அப்படின்னு அவர்கள் நினைக்கலாம். அதனால் அந்த மாதிரி எதுவும் நடக்காதுன்னு நான் நம்புகிறேன். அவருக்கு எண்பத்தி அஞ்சு எண்பத்தி ஆறு வயதோ என்னமோ.
ம்.
அதனால் I hope that it won't come to pass.
Okay sir. அதே மாதிரி இந்த போர் சூழல்ல நிறைய மனிதர்கள் வந்து நிறைய உயிர்கள் வந்து பலியாகுது அப்படின்றத ட்ரம்ப் அவர்களுமே சொல்றாரு. எந்த எண்ணிக்கை கொடுத்துருக்கோமோ அதை விட அதிகபட்சமாகவே உயிர்கள் வந்து பறி போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சொல்றாங்க. இது மனிதநேயம் ரீதியாக பார்க்கும்போது இது எந்த மாதிரியான இம்பாக்ட்ஸை கிரியேட் பண்ணும், இதுக்குள்ள இதுக்கு எந்த மாதிரியான ஆக்ஷன்ஸ் எடுக்க முடியும், இதுக்கு ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன் அப்படின்னா போர் நிறுத்தம் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் வேற ஏதாவது விஷயங்கள் ஏதாவது இருக்குதா?
இல்லை, இந்த போரில் நம்ம என்ன பார்க்குறோன்னா, ஏர்பன் சென்டர்ஸ், tehran ஐ வந்து tehran இல் இருக்க இராணுவ தடங்களை தாக்குறதா சொல்லிட்டு இஸ்ரேலர்கள் இஸ்ரேலியர்கள் தாக்குறதும், சாதாரண குடிகள் சிவிலியன்ஸ் இறந்து போவதும், ஒரு நூற்றுக்கணக்கான பேர் இறந்து போனதாக iran சொல்லியிருக்கு. இன்னைக்கு சமீபத்தில் நேற்று வரைக்கும் சொல்லிச்சு, இப்போ கடைசியாக தகவல் எதுவும் நமக்கு இல்லை எவ்வளோ பேருன்ட்டு. அங்கேயும் கொஞ்சம் பேர்
உயிரிழந்திருக்கிறாங்க,
உயிரிழந்திருக்காங்க, பல பேர் அடிபட்டிருக்காங்க. நேற்றோ முந்தா நாளோ ஒரு ஹாஸ்பிட்டலை வந்து ஈரானியர்கள் தாக்கி விட்டார்கள்.
தாக்கி இருக்கிறாங்க.
அதை நாங்கள் அவங்கள தாக்கலை, அது பக்கத்தில் ஒரு இராணுவ தளம் இருக்குது, அதை தான் தாக்க முயற்சி பண்ணோம் அப்படின்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. இது மாதிரி வந்து இவ்வளவு tehran வந்து ஒரு ஒரு கோடி பேர் இருக்கிற ஒரு நகரம், பெரிய நகரம், அங்கேயே குண்டுகள் வந்து விழுது. அதே மாதிரி tel aviv, அதே மாதிரி மக்கள் வாழுகிற இடங்கள், அதாவது இராணுவ தளங்கள், இராணுவ வீரர்கள், ஆயுத கிடங்குகள், இதையெல்லாம் தாக்குனது போக இந்த போரில் நாம் என்ன பார்க்குறோம்னா யாரை வேணாலும் தாக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அபிப்பிராயம் ரெண்டு பேருக்கும் இருக்கா மாதிரி தெரியுது.
அப்படின்ற அந்த ஒரு சூழல்.
ஏன்னா இதை வந்து அவர்கள் துல்லிய தாக்குதல் பண்ண முடியாது எல்லா நேரமும்.
அதுதான்.
அதனால் இதை அவர்கள் ரெண்டு பேரும் நிறுத்தினாதான் உண்டு. இந்த காரணங்களால தான் வந்துட்டு உலக நாடுகள் வே வேகமாக இது வந்து நின்னுடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. வேற ஒன்று.
Okay okay sir, Israel Iran war குறித்து பல விஷயங்கள் எங்ககிட்ட தெரிவிச்சீங்க. மிக்க நன்றி.